வணக்கம். மதுரை விக்கிரமங்கலத்தில் உள்ள பெரியார் பாசன கால்வாயிலிருந்து திருமங்கலம் பிரதான கால்வாயில் மாலை அணிவித்து சிறப்பு அபிஷேகங்கள் செய்து சித்தர்கள் சங்கு முழங்க மலர்கள் தூவி தண்ணீர் திறக்கப்பட்டது. விவசாயிகள் மகிழ்ச்சி. மதுரை மாவட்டம் சோழவந்தான் விக்கிரமங்கலம் அருகே பெரியாறு பாசன கால்வாய் பகுதியில் திருமங்கலம் பிரதான கால்வாய் பிரிவு உள்ளது. இந்த கால்வாயில் திறக்கப்படும் தண்ணீர் சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மறவன்குளம் கண்மாய்க்கு செல்லும். இதன் மூலம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்த கால்வாயில் செப்டம்பர் மாதம் தண்ணீர் திறக்க வேண்டும் என விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை எழுப்பினர். இது தொடர்பாக தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலினிடம் நேரடியாக விவசாயிகள் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து இந்தாண்டு வைகை அணையில் போதிய தண்ணீர் இருப்பதால் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தண்ணீர் திறக்க தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் உத்தரவிட்டார். இதன்படி விக்கிரமங்கலத்தில் உள்ள பெரியார் பாசன கால்வாயிலிருந்து திருமங்கலம் பிரதான கால்வாயில் உசிலம்பட்டி தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் ஐயப்பன், கோவில் பூசாரிகள் மற்றும் விவசாயிகள் உட்பட மாலை அணிவித்து சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சங்கு சத்தம் முழங்க பூக்களை தூவி தண்ணீரை திறந்துவிட்டார். இதனால் தற்போது இந்த பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.